வணக்கம் யூடியூப் நேயர்கள், ஃபேஸ்புக் நேயர்கள் மற்றும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஜோதிட உலகம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஜோதிடம் சொந்தமான வீடியோக்கள், லைவ் வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். லைவ்ல நீங்கள் ஆன்லைனில் மட்டும் ஜோதிட விளக்கங்கள் ஃப்ரீயாக கேட்டுக்கலாம். மற்றும் ஜோதிட பலன்கள் பார்க்குறதுக்கு வாட்ஸ்அப்பில் நம்மளோட நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜாதக பலன்கள் விளக்கங்கள் பார்க்கலாம். இன்று நம்ம இம்பார்ட்டண்டான முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றிய ஒரு ஜாதக விளக்கம் ஆய்வு அப்படின்றத நான் பார்த்து வச்சிருக்கேன். அதுக்கான விளக்கங்களை நம்ம பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துக்கு எப்படின்னா, ஒரு திருமண வாழ்க்கை சோகத்தில் முடிந்த ஏன் அப்படின்னு முடிஞ்சது அப்படின்ற விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். ஒரு திருமண வாழ்க்கையில முதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இரண்டாம் திருமண வாழ்க்கை ஏன் நமக்கு அமையுது அப்படின்ற ஒரு ஜாதகம் வந்தது நமக்கு. அதை ஒரு ஆய்வுக்கு எடுத்து ஆராய்ச்சி பண்ணி என்ன விஷயங்கள் அப்படின்றத ப்ரிடிக்ஷன் எடுத்து வச்சிருக்கேன். அந்த விளக்கங்களை சிம்பிள் அண்ட் டிப்ஸாக பார்க்கலாம். உங்களோட ஜாதக அமைப்புக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளோட ஜாதகம் பார்க்கறதுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட நம்பர் சேனல் பேஜ்லேயே இருக்கு. அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாதக விளக்கங்கள் மன நிறைவாக முழுமையாக பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம இன்றைய ஜாதக அமைப்போட விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ ஜாதக கட்டம் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன் பாருங்க.
ஓகே, இப்போ ஜாதகம் கட்டம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஜாதக கட்டம். லக்னம் அப்படின்றது உங்களுக்கு மீன லக்னமாக இருக்கு. ராசியும் பாருங்க, மீன ராசி. மூணாம் இடத்துல ரிஷபத்துல உங்களுக்கு ராகு பகவான் அமர்ந்து இருக்காருங்க. அடுத்து சுக்கிரன் உங்களுக்கு கன்னியில நீசமாகி செவ்வாயோட இணைந்து இருக்கு. சந்திரனோட பார்வை பாருங்க, செவ்வாயோட பார்வை லக்னத்தை பார்க்குது, சிறப்பாக இருக்குங்க. அடுத்து சூரிய பகவான் நீசமாயிருக்காங்க. சூரிய பகவான் நீசமாகி சனி பகவான் உச்சமாகி அந்த சனி சூரியன் ராசிக்கு லக்னத்துக்கு 8ஆம் இடத்துலையும் இருக்கு பாருங்க. அப்ப 8ஆம் இடம் வலுவாக இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பும் ஓகேங்களா, அந்த மாதிரியான அமைப்பு இருக்கு. பாக்கியஸ்தானத்துல ஒரு விருச்சிக வீட்டுல குரு இருக்காங்க, புதன் இருக்காங்க, கேது இருக்காங்க. இந்த 3 கிரகங்கள் இருக்குங்க. இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரக அமைப்பு ஜாதகத்துல இப்படிதான் இருக்குங்க. அப்ப இதுல பொதுவான பலன்கள் அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது மீன ராசி லக்னம் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு சாஃப்டான கரெக்டர் மீன ராசின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால சுக்கிரனோட நீச சுக்கிரனோட இணைந்து இருக்குங்க. செவ்வாயோட பார்வைனால கொஞ்சம் முன்கோபக்காரங்களா கண்டிப்பாக இருப்பாங்க. 8ஆம் இடம் வலுக்கும் போதே வாழ்க்கையிலேயே பல கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு தாங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னா 8ஆம் இடம் வலுக்கும் போது 6ஆம் அதிபதி போய் 8ஆம் இல்லை சூரிய பகவான் இருக்காரு இல்லைங்களா, அவர் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் அந்த சனியோட சேரும்போது அப்ப வந்து அதிகமாக கஷ்டங்கள், வாழ்க்கையில போராட்டங்கள் அடையக்கூடிய வாழ்க்கையா தான் இவருக்கு இருந்திருக்குங்க. என்ன தசை அமைப்புல பிறந்தாரு, என்ன விஷயங்கள்லாம் இவருக்கு போச்சு அப்படின்ற விஷயங்களை ஃபர்ஸ்ட் பார்த்துலாம். பார்த்துட்டு இவருக்கான என்ன திருமண அமைப்புல என்ன பிரச்சனைகள் அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இப்ப தசை அமைப்புகள் அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாமா? இப்ப தசை அமைப்புகள் அப்படின்ற விஷயம் போகும்போது பாருங்க, சனி தசையில இவர் பிறந்திருக்காருங்க.
அப்போ சனி தசை தான் உங்களுக்கு சனி 8ஆம் இடத்துல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு உச்சமாக இருக்கு. சனி தசைகளுக்கு அடுத்து புதன் தசை. புதன் தசை இவருக்கு ஒரு லக்னத்துக்கு ஒரு பாகிஸ்தானத்துல இருக்கு, ஒரு பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு பாருங்க. செவ்வாய் உங்களுக்கு புதன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு. ஆக கண்டிப்பாக புதன் தசை அப்படின்ற பெரிய விஷயங்களே இல்லை. கேது பகவான் அப்படின்றது குருவோட சேர்ந்தே இருக்காருங்க. அப்ப புதனும் குருவோட இருக்காரு, கேதுவும் குருவோட இருக்காரு. அப்ப அவருக்கு அந்த கேது தசை வரைக்கும் பாருங்க, அவர் பிறந்ததுல இருந்து சனி தசை அப்படின்ற விஷயங்கள் முடித்து புதன் தசையில ஓரளவுக்கு படிப்பு முடித்து நல்ல விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்கும். கேது தசையும் ஓரளவுக்கு நல்லபடியாக கண்டிப்பாக மேரேஜ் லைஃப் அப்படின்ற விஷயங்களை எல்லாமே அனுபவித்து எல்லாமே நல்லா இருந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த சுக்கிர பகவான் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது தான் மீன ராசி லக்னத்துக்கு சுக்கிர பகவான் ஒரு அட்டமாதிபதி, மீன ராசி லக்னத்துக்கு யோகத்தை செய்யக்கூடியவர் கிடையாதுங்க. அதனால அவர் அந்த சுக்கிரனோட தசை அப்படின்ற விஷயங்கள் வந்திருக்கு. வந்ததுல எப்ப இருந்துன்னு பாருங்க, 2016ல இருந்து சுக்கிரனோட தசை புத்தி இப்ப பாருங்க அட் பர்சன்ட் வரைக்கும் சுக்கிரனோட தசையில இப்ப அட் பர்சன்ட் போறது ராகு புத்திங்க. ஓகேங்களா, இதுதான் போயிட்டு இருக்கு. ஓகே, நம்ம ஜாதக கட்டத்துக்கு மறுபடியும் போகலாம். ஓகே, இதுதான் ஜாதக கட்டம். இப்போ தசை அமைப்புகள் எப்படி இருந்தது, எப்படி இருக்கு அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம கொஸ்டினுக்கு போகலாம். இப்போ ஜாதகர்கள் வந்து அவங்களோட ரிலேஷன்ஸ் தான் இந்த ஜாதகத்துக்கான விளக்கங்களை கேட்டிருக்காங்க. என்னென்ன விளக்கங்கள்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சிம்பிள் அண்ட் டிப்ஸாக பார்த்துடலாம். எல்லாருமே ரொம்ப டைம் லேட் பண்ண விரும்பல, சீக்கிரம் ஷார்ட் அவுட்டாக நம்ம முடிச்சிடலாம் அந்த வீடியோவை. இப்போ பொது பலன்கள் பார்க்கும்போது ராசி உங்களுக்கு லக்னம் அப்படின்றது குரு சுக்கிர தொடர்போடு இருக்கு. கண்டிப்பாக ஒரு எந்த விஷயங்களா இருந்தாலும் போராடி சக்சஸ் பண்ணக்கூடிய நல்ல ஜாதகமாக கண்டிப்பாக இவருக்கு இருக்கு. ஏழாம் இடத்திலேயே சுக்கிரன் அப்படின்ற விஷயம் நீசமாக இருக்கிறதுனால அப்ப மனைவி அப்படின்ற விஷயங்கள் வர்றதுல சில பிரச்சனைகள் இருக்கு, தடங்கள் இருக்கு அப்படின்றது செவ்வாயோட இணைந்திருக்கிறது நீசமாக இருக்கிறதுலயே புரிஞ்சிருச்சுங்க. எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கும் போதும் அப்ப உங்களுக்கு வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை, கஷ்டம், பல பிரச்சனைகள், பல வழிகளில் சிக்கல் பிரச்சனைகளை அனுபவிப்பாரு. இவரு ஒரு திடீர் திடீர்னு ஏதாவது விஷயங்களை பண்ணுவாரு, திடீர் விரயங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில இவருக்கு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் வழுக்கும் போதே சில ஆக்சிடென்ட், ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறதுக்கான, இவரோட வாழ்க்கையில் நடக்கிறதுக்கான அந்த மாதிரியான அமைப்பும் இருக்கு. பாகிஸ்தானத்துல பரிவர்த்தனை அப்படின்ற விஷயங்கள் வரும்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டங்களும் இவருக்கு இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில வருமானம் அப்படின்ற விஷயங்கள் வரும். ஒரு வாழ்க்கை அந்தந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய வயசு, அந்தந்த அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஜாதகம் அப்படின்றத ஜென்ரலா பார்த்துருக்கு. ஓகேங்களா, பொது பலன்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இவருக்கு திருமண வாழ்க்கையை நம்ம வரலாம், மெயின் பாயிண்ட்டுக்கு வரலாம். அப்ப திருமண வாழ்க்கைன்னு வரும்போது என்ன அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கணும் இல்லைங்களா. சுக்கிரன் ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை யோகத்துல அங்கேயே வராருங்க. அப்ப சுக்கிரன் புதன் அந்த விஷயங்கள் ஒரு பரிவர்த்தனை யோகத்துல புதன் வரும்போது அவருக்கு ஒரு லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அப்ப லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவரே வந்து ஒரு முடிவெடுத்து ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் கண்டிப்பா பண்ணியிருக்காரு இந்த ஜாதகக்காரு. அப்ப லவ் மேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் அந்த பாத்தீங்கன்னா செவ்வாய் புதன் பரிவர்த்தனை, புதன் அவர் வீட்டுக்கே வராரு, புதனோட சுக்கிரன் இணைவுங்க. அப்ப ஏழாம் இடத்துல கொஞ்சம் லவ் மேரேஜ் அப்படின்ற விஷயங்களை இப்போ குடும்பத்தை பாசிக்கிட்டு தான் பண்றாரு. பொண்ணு வீட்டு சைடில் யாருமே சப்போர்ட் இல்லை. இவரே வந்து இவரே முயற்சி பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாருங்க. அப்போ அதை மாதிரியான திருமண வாழ்க்கையில கஷ்டங்கள் பட்டிருக்காரு. அது பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கள் யோகங்கள் எல்லாமே நடந்திருக்குங்க, நல்லா தான் இருந்தாங்க. இந்த சுக்கிர தசை அப்படின்ற விஷயங்கள் வர்றது வரைக்குங்க சுக்கிரன் அட்டம அதிபதியா அவரே வர்றாரு. அவர் நீசமாகி போய் பிரச்சனையில இருக்காருங்க, செவ்வாயோட இணைஞ்சிருக்காரு இல்லைங்களா. அதனால அந்த சுக்கிரனோட தசையில இப்ப ராகு புத்தி ரீசெண்டா வந்துச்சுங்க. அந்த ராகு பகவான் சுக்கிரனோட வீட்டிலேயே இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான அமைப்புல வரும்போது அவங்களுக்கு ஒய்ஃப் அப்படின்ற விஷயங்கள் டூ வீலர்ல போயிட்டு இருக்கும்போது சில ஆக்சிடென்டெல்லாம் சில பிரச்சனைகள் விபத்து ஏற்பட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுறாங்க. அப்போ அந்த முதல் திருமண அமைப்புல தடைகள் எவ்வளவு பிரச்சனைகளை வருது, சுக்கிரன் எவ்வளவு அந்த செவ்வாயோட இணைந்திருந்து அந்த சுக்கிரனோட ஒரு விஷயங்கள்ல ராகு புத்தி வரும்போது அந்த எட்டாம் இடமும் உங்களுக்கு சுக்கிரனோட வீட்லயும் பாருங்க, ஒரு சனி பகவான் ஒரு உச்சமாகி ஒரு சூரிய பகவான் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வரும்போது ஒரு எட்டாம் இடம் வலுக்கும் போது சுக்கிரன் வந்து நீசமாகும் போது அதோட பாவகிரகங்கள் சேரும்போது அப்ப அந்த முதல் திருமண அமைப்புல ஒரு பாதிப்பு அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. இப்ப மூணாம் இடம் பாருங்க, லக்னத்துக்கு ராசிக்கு மூணாம் இடம் சுக்கிரன் நீசம், அந்த மூணாம் பாவகம் ரிஷபமும் உங்களுக்கு பாதிப்பு. 11ஆம் அதிபதி சனி பகவான் உச்சம், 11ஆம் பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி உச்சமா இருக்கு. அப்ப மூணாம் அதிபதி பலம் இழந்து 11ஆம் அதிபதி ஒரு உச்சநிலை அப்படின்ற விஷயம் ஒரு நல்ல நிலையை அடையும் போது அந்த இரண்டாம் திருமண அமைப்பு யோகம் அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு ஜாதகத்துல வந்திருக்கு. ஹெல்த் இஷ்யூஸும் அப்படின்ற விஷயங்களும் கேட்டிருக்காங்க. இப்போ லக்ன அப்படின்ற ராசியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கோல்சாரத்துல ராகு பகவான் போயிட்டு இருக்காங்க ராசியில. அப்ப அந்த ஹெல்த் இஷ்யூஸும் வந்து அந்த சில விஷயங்களா இருக்கு. மேலும் இப்போ வந்து ஒரு விரயசனியாக வந்திருக்காங்க அப்படின்றது தெரியும். அப்போ உச்சமாகி விரயசனி ஆகும்போது கண்டிப்பா தெரியும் மீனராசி லக்னத்துக்கு கண்டிப்பாக அட்டமத்துல உச்சம் ஆகக்கூடாது சனி பகவான். அது சூரியனோட இணைஞ்சு உச்சமாகுது. இப்பயுமே அந்த சுக்கிர தசையில இப்ப ராகு புத்தி ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னா இப்ப ஏதாவது ஒரு விஷயங்களை அடிபடுறது, கீழே விழுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்ப எட்டாம் இடம் விபத்து அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அதுல அவங்க உச்சமானதுனால விரயமாகவும் போனதுனால அந்த மாதிரியான விஷயங்கள் இவருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கு. பொருளாதார ரீதியா கண்டிப்பாக உங்களுக்கு 9ஆம் இடத்தோடு குரு பகவான் இருந்து ராசி லக்னத்தை பாக்குறாங்க அப்படின்றதுல ஏதாவது வகையில வேலை தொழில் அப்படின்ற விஷயங்களை இவருக்கு வருமானம் வருது. இருந்தாலும் அந்த முதல் திருமணம் அப்படின்ற விஷயங்கள்ல இந்த மாதிரியா தான் ஒரு சுக்கிரன் அப்படின்ற விஷயம் நல்லா இருக்கணுங்க. அவருங்க நீசமாகி அவரோட வீடும் கெட்டிருக்குது.
ரிஷப வீடும் கெட்டிருக்கு, துலாம் வீடும் கெட்டிருக்கு. அடுத்து சனி பகவானோட ஒரு வீடு அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது சனி பகவான் உச்சமாக இருக்காரு, 11ஆம் அதிபதி நல்லா இருக்காங்க. ஆக இப்போ இந்த ராகு புத்தி முடிஞ்ச பிறகு குருவோட புத்தியில இவருக்கு அடுத்த ஒரு திருமண வாழ்க்கை அப்புறம் விஷயங்கள் அவருக்கான அமைப்பு இருக்கு. இதுதான் பார்த்தோம். அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத ஒரு சின்ன விளக்கமாக பார்த்துருந்தோம். அந்த விளக்கங்களை தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது போல உங்களோட ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் இருக்கா, உங்களுக்கான ஜாதக விளக்கங்கள் பார்க்கணும்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் பேஜில் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
ஓகே, இப்போ அந்த முழு வீடியோவும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாதக விளக்கங்கள்ல ஒரு திருமண வாழ்க்கையில எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருது அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதே போல பல ஜாதகங்கள் நம்மகிட்ட டெய்லியுமே வந்துட்டு இருக்குங்க. அதுல ஆராய்ச்சி பண்ணி எல்லா விஷயங்களும் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வந்து லைவ்ல நீங்க கேட்குறீங்க, கொஸ்டின் கேட்குறீங்க, அதுக்கு நான் பலன்கள் அப்படின்ற விஷயங்கள் சொல்றோம். அந்த டைம்ல 2 நிமிஷத்துல மட்டும் எல்லா விளக்கங்களையும் மூலியமா சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு ஜாதகங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விருப்பம் அப்படின்ற விஷயங்கள் இருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனல் பேஜ்ல நம்பர் இருக்குங்க. உங்களோட ஜாதகத்துக்கு முழு விளக்கமும் ஆராய்ச்சி பண்ணி எல்லா விதங்களுமே பார்க்க உங்களுக்கு என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கான எப்படியெல்லாம் இருக்கும், எப்பெல்லாம் என்ன விஷயங்கள்லாம் நடக்கும், இனிமே என்ன பண்ணலாம், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்ற எல்லா விளக்கங்களும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல் பேஜ்ல நம்பர் இருக்கு. புதுசா நம்ம சேனல் யாரும் பாக்குறீங்களா, இந்த வீடியோ பாக்குறீங்களா, நம்ம சேனல் ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பதிவுகள் அடிக்கடி தொடர்ந்து வருவேன். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இரவு 9 to 9:30 அப்படின்ற விஷயங்கள்ல live அப்படின்ற பதிவு நான் போட்டுட்டு இருக்கேன். live நேரலை அப்படின்ற ஜாதக விளக்கம் ஒரு live daily program பண்ணிட்டு இருக்கேன். அந்த லைவ்ல நீங்க கேட்டு உங்களுக்கு ஜாதக விளக்கங்களை சிம்பிள் அண்ட் டிப்ஸா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவை பார்த்து ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.